இந்தியாவின் பாதுகாப்பு மற்றும் எல்லை பாதுகாப்பு முன்னேற்றங்களை சுட்டிக்காட்டும் வகையில் சீன மற்றும் அமெரிக்க அரசுகள் பன்முகமாக செயல்படுத்தி வருவதென்பது மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. இந்தியாவின் புதிய தொழில்நுட்பம் நவீன போர் முறைகளை மாற்றுவதற்கான திறனை உடையதாகும். இது உலகளாவிய பாதுகாப்பு நிலையை பிரமாண்டமாக மாற்றக்கூடியது. முந்தைய காலங்களில் இந்தியா வெளிநாடுகளின் மீது நம்பிக்கை செலுத்தியது. ஆனால் தற்போது தற்காலிகமாக தன்னுடைய உதிரிகளை உருவாக்கி பாதுகாப்பில் முன்னேற்றங்களை அடைந்துள்ளது. இந்த வசர்ஷாட்டின் செயல்பாடுகள் ட்ரோன்களை அடையாளம் காணும் போது மிகச்சிறந்த தன்மையை உடையதாக இருப்பதால் இது நான்கு கிலோமீட்டர் வரையிலான தூரத்தில் செயல்படுகிறது. இந்தியாவின் எஸ் நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏர் டிஃபென்ஸ் மிசைல்கள் குறைந்த தரத்தில் உள்ள ட்ரோன்களை எதிர்கொள்வதில் பயனுள்ளதாக இருக்கும். ஆனால் அவற்றின் செயல்பாடு சிலவற்றிற்கு மிகச் செலவாக உள்ளது. லேசர் தொழில்நுட்பத்தின் பயன்பாடு உலகின் சில நாடுகளில் மட்டுமல்லாமல் அமெரிக்காவின் அயரன் பீம் மற்றும் சீனாவின் சைலனட் ஹண்டா ஆகியவற்றுடன் ஒப்பிடும்போது இந்தியாவின் வசர்ஷாட்டின் திறன் அதிகமாக உள்ளது. இந்த புதிய உபகரணம் இந்திய இளைஞர்களால் உருவாக்கப் பெற்றதாகும். இது போர் நிலைகளில் மிகவும் பயனுள்ளதாக அமைந்துள்ளது மற்றும் இராணுவத்திற்கான நவீன தொழில்நுட்பத்தை பிரதிபலிக்கிறது. பஜர்ஷாட் எதிரிக்கு பாதிப்புகளை ஏற்படுத்துவதற்கான சாத்தியமானது. இது மிகக் குறைவான எடை மற்றும் எளிய கையாள்விற்கு வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த உபகரணத்தின் உருவாக்கம் மற்றும் பரவலாக பயன்படுத்துதல் இந்திய இராணுவத்தின் திறனை மேலும் அதிகரிக்கும். இது இந்திய பாதுகாப்பு வலிமையை மேலும் வலுப்படுத்தும் திட்டங்களை பற்றிய முக்கிய தகவல்களைக் கொண்டுள்ளது. ப்ராஜெக்ட் திரை நித்ரா என்பது இந்தியா உருவாக்கும் செயற்கை நுண்ணறிவு மற்றும் லேசர் அடிப்படையிலான பாதுகாப்பு அமைப்பாக இருக்கிறது. இது எல்லைகளில் தானாகவே செயல்படும். இந்தியாவின் புதிய தொழில்நுட்பங்கள் மோதல்களில் எவ்வாறு முன்னணி வகிக்கின்றன என்பதை குறிப்பிடுகிறது. இது இனிமேல் எந்த குண்டுகளும் இல்லாமல் செயல்படும் என்பதை உணர்த்துகிறது. சைபர் போராட்டம் மற்றும் டிஜிட்டல் போராட்டத்தில் இந்தியாவின் முன்னேற்றங்களை மிகச் சுறுசுறுப்பாக விளக்குகிறது. இந்தியா தற்போது அனைத்து தளங்களில் தனது அழுத்தத்தை உருவாக்குகிறது.